ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏன் தங்கமே இப்படி மனசங்கடத்தில் இருக்கின்றாய்? தாங்க முடியாத மனசங்கடத்தில் இருக்கின்றாய். அது எனக்கு தெரிந்துதான் உன்னை காண இந்த பொழுதில் நான் வந்திருக்கின்றேன். யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் இன்று உன் வீட்டில் நீ விளக்கு ஏற்றும் போது உன்னுடைய முகத்தை நான் பார்த்தேன். மிகுந்த கவலையாக இருந்தாய். எதனால்? ஏன் இந்த கவலை? என்ன உன் மனதை போட்டு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது? தேவையற்ற சஞ்சலங்களையெல்லாம் சுமந்து கொண்டிருக்கின்றாயா? அது உனக்கு தேவையே இல்லாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை தான் நான் காப்பாற்றி விட்டேனே. உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள பொறுப்புகள் எல்லாவற்றையுமே நான் ஏற்றுக்கொண்டேனே. உன் வாழ்க்கை பற்றிய பயம் இருந்தால் அதை இன்றோடு அழித்துவிடு. நீ எப்போது என் பெயரைச் சொல்லி அழைத்தாயோ அன்று முதலே உன் வாழ்க்கையின் முழு பொறுப்பும் என்னுடைய கையில் வந்துவிட்டது. அழாதே. யாரிடம் சொல்லி அழலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். நான் வந்திருக்கிறேன். என்னிடம் சொல், நான் கேட்டுக்கொள்கிறேன் எல்லாவற்றையும். உன்னுடைய பிரச்சனை எதுவென்று சொல். உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் வந்திருக்கிறேன். உன்னை தாங்கி பிடிப்பது நான் தானே. நீ நல்லா வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் நீ நன்றாக இருப்பதை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கை தரத்தை பார்த்து அவர்கள் தினமும் கண் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய அப்பா எனக்காக இருக்கிறார் என்ற போக்கிலேயே நீ அவர்களை சட்டை செய்யாமல் அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாய். அதுவும் நல்லதுதான். நீ செய்யும் அலட்சியமே அவர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டும். கவலைப்படாதே. என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வந்து விட்டாய் அல்லவா? என்னிடம் உன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவிட்டாய் அல்லவா? இனி எதற்குமே பயப்படாதே. உன் கவலைகளை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய மன சங்கடத்தை எல்லாவற்றையுமே நீக்கி உன்னுடைய மனதில் நிம்மதியை நிலை செய்ய வைப்பேன், நிலைத்து இருக்கச் செய்வேன். யாரிடமும் சொல்லாதே உன்னுடைய பிரச்சனைகளை. அவர்கள் கேட்டுக்கொண்டு உனக்கு பின்னால் போய் சிரித்து கொள்வார்கள். அது பல பேரிடம் சொல்லும். வேண்டாம், உனக்கு ஏதாவது கவலையாக இருந்தால் என்னிடம் மட்டுமே நீ சொல்லி அழு. நான் இருக்கின்றேன். ஒரு செவி கொடுத்து கேட்க, உன்னுடைய பிரச்சனைகளை செவி கொடுத்து கேட்க நான் இருக்கின்றேன். எது நடந்தாலும் நன்மைக்கு என்று இரு. நான் காப்பாற்றுகிறேன். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. நீ என்னுடைய பிள்ளை, நீ என் குழந்தை. எதற்கும் அஞ்சாதே, எதற்கும் பயப்படாதே. உன் மன சங்கடத்தை எல்லாம் இன்றே அறுத்துவிடு. நிம்மதி நிலைத்திருக்கும்.